அம்மன் அழைக்கின்றாள். ஆம், நம் சோதனைகள் மறைந்து வேதனை தீர நம் அம்மா அழைக்கின்றாள். திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா சிதம்பரபுரம் கிராமத்தில் கோவில் கொண்டு அருள்பாலிக்கும் தாய் ஸ்ரீ நாகக்கன்னியம்மன். வந்தவர் மனம் நோகாமல் நாடி வந்தோர்க்கு மன ஆறுதலாகவும் தன் மாவட்டங்களில் பிரசித்தி பெற்று விளங்கும் தாய் ஸ்ரீ நாகக்கன்னியம்மன். சூராணிக்கரையில் கோவில் கொண்டு பிள்ளைகளின் துயர் துடைக்க அம்மா அழைக்கின்றாள். தென் மாவட்டங்களில் அருள்வாக்கிற்கு பிரசித்தி பெற்று பெரியவர்களாலும் ஊர் பொதுமக்களாலும் பெரும் ஆதரவு பெற்று வரும் சூராணிக்கரை ஸ்ரீ நாகக்கன்னியம்மன் ஆலயம் வருக. ஜாதி மத வேறுபாடின்றி அனைவரும் வருக. சூராணிக்கரை நிம்மதி வேண்டி தாயே நீயே கதி என வந்துவிட்டால் நித்தம் துணையிருந்து நினைத்த வேண்டுதல் நிறைவேற்றுவாள். துன்பம் துயர் கண்ணீரினால் துடிப்பவர் மனதில் ஆறுதல் தந்திடுவாள். பிள்ளைகளின் துயர் துடைக்க அம்மா அழைக்கின்றாள். நாதியற்று நின்றாலும் நாகக்கண்ணி நான் வருவேன். ஆடி மகாதவ பூஜை அற்புத தரிசனம். ஆம், அம்மாவின் அருள் பார்வை பெறத் துடிக்கின்ற பக்த பிள்ளைகளை அன்புடன் அழைக்கின்றாள் நம் அன்னை. கண்ணீர் விடும் கடன் பிரச்சனை, கவலையான குடும்ப சூழல், நித்தம் நித்தம் வேதனை, பிள்ளைகளின் எதிர்கால வாழ்க்கை, வியாபாரம் தொழில் அனைத்திலும் தோல்வி, குடும்ப வாழ்க்கையில் சோதனை அனைத்தையும் மாற்றி ஆதரவு தருபவள் நம் தாய் சூராணிக்கரை ஸ்ரீ நாகக்கன்னியம்மன். நம் தாயாரின் முள்மேல் அமர்ந்த அற்புத மகாதப பூஜையை காண வாருங்கள். அம்மாவின் அருளினை பெற்று வாழுங்கள்.
ஆதியாய் வந்து ஜோதியாய் நின்ற வேதமே ஞானமே வருக. ஆதியாய் வந்து ஜோதியாய் நின்ற வேதமே ஞானமே வருக. யோகமாய் வாழ்ந்து மோனமாய் காணும் ஆதார பூரணி வருக. சிவ பாதாரணி வருக. யோகமாய் வாழ்ந்து மோனமாய் காணும் ஆதார பூரணி வருக, சிவ பாதாரணி வருக.
ஜோதி ஸ்வரூபிணி வருக, சக்தி ஸ்வரூபிணி வருக, சிவபாதாரணி வருக, ஸ்ரீநாராயணி வருக.
ஆதியாய் வந்து ஜோதியாய் நின்ற வேதமே ஞானமே வருக, வேதமே ஞானமே வருக.